பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்க இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த செய்தி. தாமரையின் வாக்குறுதிகள் என முதற்கட்டமாக நூறு வாக்குறுதிகள் முழுக்க முழுக்க திருப்பூர் நீர் மேலாண்மை நீர் மேலாண்மை பற்றி மிக அதிக அளவில் இதில் குறிப்பிட்டு இருக்கின்றோம். விவசாய திருப்பூர் வந்து மாசு கட்டுப்பாடு மாசுபடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையிலே இருக்கின்றது. அதை எப்படி சரி செய்வது?
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். கடந்த இரண்டு வார காலமாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வரும் அவர் தாமரையின் நூறு வாக்குறுதிகள் என்ற திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி சார்ந்த நூறு வாக்குறுதிகள் கொண்ட புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி விவசாயம் மற்றும் பின்னலாடை உற்பத்தி என பலதரப்பட்ட தொழிலையும் கொண்டிருப்பதாகவும் அனைத்து தொழில் வளர்ச்சி முன்னேற்றத்தையும் முன்வைத்தே நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பதாகவும் குறிப்பாக மகளிர் நலன், ஆதி திராவிடர் பகுதி மக்களின் நலன், இளைஞர் நலன் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் தாமரையின் நூறு வாக்குறுதிகளில் கொண்டிருப்பதாகவும் மேலும் மாசடையக்கூடிய நிலையில் உள்ள திருப்பூரை மாசற்ற நகரமாக மாற்றுவதற்கு தேவையான திட்டங்களோடு இந்த தேர்தலை சந்திக்க இருப்பதாகவும் செல்லும் இடமெல்லாம் மக்கள் பேராதரவு தரக்கூடிய நிலையில் மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி மத்தியில் பிரதமராக வரவுள்ள நிலையில் தன்னால் திருப்பூருக்கு தேவையான திட்டங்களை, அடிப்படை கட்டமைப்புகளை கேட்டு பெற முடியும் என மக்கள் நம்பி தனக்கு ஆதரவளித்து வருவதாகவும் தெரிவித்தார்.
ஸ்கூலுக்கு போற ஸ்டூடெண்ட் கூட முந்நூறு பேருக்கு மேல போறாங்க. ஆனா பஸ் ஃபெசிலிட்டிஸ்ங்கிறது இல்ல. எல்லாரும் ஒரே மினி பஸ்ல தான் வராங்க. ஃபர்ஸ்ட் எங்களுக்கு இந்த ஏரியாவுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் வேணும். மெயினா எங்களுக்கு ஸ்கூல் டைம்க்கு வேணும். இன்னும் மெயினா எங்களுக்கு ஸ்கூல் டைம்க்கு வேணும் சார். ஏன்னா எத்தனை பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்க தெரியுங்களா? எல்லாரும் ஒரே பஸ்ல அந்த ஆர்கேஜில அந்த டைம்க்கு அவங்க எடுக்கிறாங்க. அந்த ஒரு மைண்ட்ல பஸ்ல எத்தனை பேர் வர முடியும்? அதுவும் அந்த பஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பஸ்ஸே கிடையாது. பிள்ளைங்கெல்லாம் நாங்க பிரிவுல போய் கூப்பிடணும், இல்ல ஸ்கூல்ல போய் கூட்டிட்டு வரணும்.
நிச்சயமா ஒரு
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் திரு ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கு தாமரை சின்னம், வெற்றியின் சின்னம் தாமரை சின்னம், ஏழைகளின் சின்னம் தாமரை சின்னம்.
சாதாரண பொதுமக்கள் கூட அரிசி விலையை யோசிச்சு பாருங்க. எல்லா விலைவாசியும் ஏறிடுச்சு. சாதாரண மக்கள் நாங்கெல்லாம் என்ன பண்ண முடியும்
அரிசிங்கிறதுங்கம்மா மத்திய அரசாங்கம்
சார்? இந்தியாவுல தமிழ்நாட்டுல மெயின் வந்து மெயின் வந்து அரிசி தான்.
கேளுங்க, தெளிவா
சாதாரண ஒரு விலைவாசிகளை எங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க. ஃப்ரீங்கிறது ரெண்டாவது. நாங்க தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாவே நாங்க எல்லாருமே பொழைச்சுக்குவோம். ஆனா சொல்லுங்க.
ரேஷன் கடையில் உங்க புரிதலுக்காக சொல்றேன், ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பொருட்கள் அத்தனையுமே மத்திய அரசாங்கம் மாநிலத்துக்கு கொடுக்கறது. நிறைய பேருக்கு தெரியுது. முழுமையாக உங்களுக்கு என்னெல்லாம் ரேஷன் கடையில இத்தனை நாள் மாநிலம் எப்படி நேரடியாக பிரதமரே அவருடைய வேட்பாளரை போடல. இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை நாங்கள் இறங்குறோம். நியாயத்துக்காக வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு திருப்பூர் தெற்கு மாவட்டத்தில் எங்களுடைய பிரச்சாரமானது துவங்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆதரவோடு எல்லா எல்லா இடத்துலையும் சுற்றுப்பயணம் சென்று கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். செல்லுகின்ற இடமெல்லாம் ஒரு பெரிய ஒரு எழுச்சி, ஒரு மாறுதல் வேண்டும் தமிழகத்திலே என்கின்ற அந்த எண்ணத்தை அவர்களுடைய பிரதிபலிப்பாக நாம் பார்க்க முடிகின்றது. குறிப்பாக பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்க இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த செய்தி மிக தெளிவாக மக்கள் மனதிலே அத்தனை பேருடைய எண்ணங்களிலும் அது சென்று இருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு தமிழகத்தில் அதனுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. அத்தனை இடங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியிடுகின்ற அத்தனை இடங்களிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது. குறிப்பாக திருப்பூர் பாராளுமன்றத்தில் நான் போட்டியிடக்கூடிய இந்த திருப்பூர் பாராளுமன்றத்தில் பல்வேறு விஷயங்கள் முன்னிறுத்தி நாங்கள் வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பல நபர்கள் இருந்தாலும் கூட எந்த அரசியலிலும் நாங்கள் தனிப்பட்ட விஷயத்தை பேசாமல் எங்களுடைய சித்தாந்த ரீதியிலே நாங்கள் என்ன முன்வைக்க விரும்புகின்றோம், எங்களுடைய பரப்புரை என்ன, மக்களுக்கான வாக்குறுதிகள் என்ன என்று பல்வேறு விஷயங்களை எல்லாம் முன்னிறுத்தி தாமரையின் வாக்குறுதிகள் என முதற்கட்டமாக நூறு வாக்குறுதிகள் முழுக்க முழுக்க திருப்பூர் பாராளுமன்றத்தினுடைய ஆறு தொகுதிகளையும் மையப்படுத்தி இந்த வாக்குறுதிகளை நாங்கள் தந்திருக்கின்றோம். இதை நம்முடைய தலைவர் கே அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்கள் நேற்றைய முன்தினம் அவருடைய பரப்புரையிலே வெளியிட்டார்கள். அதற்கு நல்ல ஒரு வரவேற்பை மக்களிடத்தில் பெற்றிருக்கின்றது. தொழிலாளர்கள் நலன் சார்ந்திருக்கக்கூடியது, தொழில் வளம் மேம்படக்கூடிய விஷயங்களை முன்னிறுத்தி இதிலே நாங்கள் எங்கள் வாக்குறுதிகளை சேர்த்திருக்கின்றோம். குறிப்பாக எனக்கு மிகவும் பிடித்தது நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மை பற்றி மிக அதிக அளவில் இதில் குறிப்பிட்டு இருக்கின்றோம். விவசாயிகள் நலன் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஏனென்று சொன்னால் திருப்பூர் பாராளுமன்றம் ஒரு பகுதி தொழிற்சாலைகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி, இன்னொரு பகுதி முழுவதுமாக விவசாயிகள் விவசாய நலன் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இருக்கின்றது. அதை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் முன்வைத்திருக்கின்றோம். பட்டியலின மற்றும் ஆதி திராவிட மக்கள் நலன் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை கூட இதில் சேர்த்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய திருப்பூர் பாராளுமன்றத்தில் பர்கூர் மலையும் சேர்ந்து வருகின்றது. அதை அதற்கான விஷயங்களையும் இதில் உள்ளடக்கி இருக்கின்றோம். மகளிர் நலன், இளைஞர்கள் நலன், அதுபோல அனைத்து விதமான கட்டமைப்பு, குறிப்பாக திருப்பூர் வந்து மாசு கட்டுப்பாடு மாசுபடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையிலே இருக்கின்றது. அதை எப்படி சரி செய்வது? டிராபிக் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை. சரியான நேரத்தில் உரித்த நேரத்தில் தொழிலாளர்கள் அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றது. சாலை மேம்பட வேண்டும். அதை பற்றியும் கூட குறிப்பு இதில் கொடுத்திருக்கின்றோம். கல்வி, மருத்துவம், மின்சாரம், பொதுநலன் ஒரு தோராயமாக இருக்கக்கூடியது நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். நல்ல வரவேற்பை பெற்றிருக்கின்றது. உறுதியாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, தேசிய ஜனநாயக கட்சியினுடைய கூட்டணி தாமரை சின்ன மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு மக்கள் ஆதரவு தரக்கூடிய அந்த விஷயத்தையும் கூட நாங்கள் பார்க்க முடிகின்றது.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.